நம்ம ஏழு நாள் ஏழு வீட்டு மருந்து சீரீஸில் இன்றைக்கி நம்ம ஆறாவது நாள், அது வந்து கூஸ்பெரி. நம்ம வந்து இன்றைக்கி பார்க்க போகிறது வந்து நெல்லிக்காய். இந்த நெல்லிக்காயில் வந்து நிறைய ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ் இருக்குது. இதில் வந்து நம்மளுக்கு பிளட் சுகரை கம்மி பண்ணுறதுக்குள்ள ப்ராப்பர்ட்டிஸ்லாம் இருக்குது. இதை வந்து நம்ம சாறாவும் எடுத்துக்கலாம், நம்ம வந்து துவையல் கூட அரைச்சி சாப்பிட்டுக்கலாம். உங்களுக்கு சுகர் இருந்துச்சுன்னா நீங்கள் இதில் வந்து சர்க்கரை சேர்க்காம நீங்கள் வந்து இந்த ஜூஸை குடிச்சு பாருங்கள். நான் இதில் வந்து நான் ஒரு மூணு நெல்லிக்காவை வந்து இந்த மாதிரி கட் பண்ணி சேர்த்துருக்கேன். அதில் ஒரு லெமனோட சாறு நான் இதில் வந்து ஆட் பண்ணியிருக்கேன். அது கூடவே நான் வந்து நன்னாரி சர்பத் கொஞ்சம் ஸ்வீட்னஸ்க்காக ஆட் பண்ணியிருக்கேன். நீங்கள் சுகர் பேஷண்ட்டாக இருந்ததுன்னா இந்த நன்னாரி சர்பத்தை வந்து நீங்கள் ஸ்கிப் பண்ணிக்கலாம். வந்து சால்ட் வேணால் போட்டுக்கலாம், நல்லா தான் இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இதில் வந்து நம்மளுக்கு வந்து குழந்தைங்களுக்கு கூட நீங்கள் இதை கொடுத்துக்கலாம். ஆனால் குழந்தைங்களுக்கு கொடுக்கும்போது நீங்கள் வந்து ஒரு ஃபைவ் எம்எல் அளவு தான் ஃபஸ்ட்டு ஒரு மூடி கொடுத்து பாருங்கள். மூணு வயசுக்கு மேலே உள்ள குழந்தைங்களுக்கு, அதாவது வந்து நீங்கள் வந்து அவங்க வந்து ஸ்கூலுக்கு போகிற குழந்தைங்களா இருந்தால் வாட்டர் பாட்டிலில் ஒரு ஹாஃப் நெல்லிக்காய் வந்து கட் பண்ணி உள்ளே போட்டுருங்க தண்ணியில். அதை வந்து குடிச்சிட்டு வரட்டும், அது ரொம்பவே நல்லது. நெல்லிக்காயில் வந்து விட்டமின் சி நிறைஞ்சிருக்கனால நம்ம வந்து ஹேருக்கு ரொம்பவே நல்லது. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். நெல்லிக்காய் நம்மளுக்கு அடிக்கடி கிடைக்கிறதுனால வாரத்தில் ஒரு நாள் இந்த ஜூஸை கண்டிப்பாக குடிச்சு பாருங்கள். கண்டிப்பாக பெனிஃபிட் இருக்குது. எந்த ஒரு பொருளுமே அளவுக்கு அதிகமாக எடுக்கிறதுனால கண்டிப்பாக பெனிஃபிட் இல்லை. ஸோ நீங்கள் வாரத்துக்கு ஒரு வாட்டியே இதை கன்சியூம் பண்ணுங்கள், ரொம்ப ரொம்ப நல்லது. ஆன்டி ஏஜிங் ப்ராப்பர்ட்டிஸ் இருக்குது இதில். அதுக்கப்புறமா இது கூடவே நம்ம ஹார்ட்டை வந்து ப்ரொடெக்ட் பண்ணுற ஒரு இம்யூன் இருக்குது. இதை வந்து நீங்கள் வந்து ரெகுலராக எடுத்துகிட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு ஸ்கின் ப்ராப்ளம்ஸ் கொஞ்சம் கம்மியாகிறதுக்கு வாய்ப்பு நிறைய இருக்குது. ஆல்ரெடி நம்ம ஆலோவேரா ஜூஸில் நம்ம வந்து என்ன ஃப்ளேவர் இருந்துச்சோ அதே மாதிரி தான் இருந்துச்சு. கொஞ்சம் புளிப்பு தன்மை கொஞ்சம் ஜாஸ்தியாக இருந்துச்சு, வேறு ஒன்றும் இல்லை, எக்ஸாக்டாக அதே டேஸ்ட் தான். நானும் நம்ம இதில் சர்பத் ஆட் பண்ணியிருக்கோம். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். மறக்காமல் என்னோட சேனலை லைக், ஷேர், சப்ஸ்கிரைப், கமெண்ட் பண்ணுங்கள். இது மாதிரி இன்னொரு வீடியோவில் நான் பார்க்குறேன். பாய்.